நாம உம்ராக்காகவோ ஹஜ்ஜுக்காகவோ மக்காக்கு போறப்போ அங்க ராஜ சாப்பாடை ஃபீல் பண்ணிருப்போம். அதுக்கு காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அண்ட் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட துவா தான். இதை பத்தி நாம அல் பக்ரால 102ல இருந்து 147 வசனங்கள் வரைக்கும் நாம பார்க்க போறோம். இதுல 125ல இருந்து 128வது வேர்ஸ் வரைக்கும் இதுல என்ன ஸ்டோரி இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அண்ட் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரெண்டு பேரும் காபாவோட அடித்தளத்தை எழுப்புனது, அவங்களோட துவாக்கள், அவங்களுக்கு இடப்பட்ட கட்டளைகள், இதெல்லாம் பத்தி இந்த வேர்சஸ் பேசுது. இதுல நம்ம மெயினா எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட மார்க்கத்தை நிராகரிச்சிட்டாங்க. இதோட ஹைலைட்டட் வேர்ஸ் என்னது அப்படின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமீஉல் அலீம். எங்கள் இறைவா, எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நீயே செவியுறுபவன் மற்றும் அறிபவன். இதோட கீ கான்செப்ட் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறப்ப, அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஹனீஃப் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்றான். ஹனீஃப் அப்படின்னா என்னதுன்னா, அல்லாஹ்வை மட்டுமே நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒருத்தங்க தான். அடுத்ததா மோனோதிசம் பத்தியும் இந்த வேர்சஸ் இடையில பேசப்படுது. மோனோதிசம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்ல, அல்லாஹ்வை மட்டுமே வழிபடக்கூடிய அந்த ஓரிரை கொள்கைக்கு பேரு தான் மோனோதிசம். அட் லாஸ்ட் இதோட மெயின் தீம், இதோட ஒன் லைனரே ஏகத்துவம் தான். அதாவது அல்லாஹ்வை மட்டுமே வழிபடணுங்கிற ஓரிரை கொள்கை. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.